ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நாள் கழித்து தேட்டருக்கு வந்திருக்கோம். என்ன படத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ghilli ghilli ghilli.
Kanchipuram Babu தேட்டருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எப் எப்போவுமே நாங்கள் நைட் ஷோ தான் பாபு தேட்டருக்கு வருவோம். எப்
அதுவும் என் வீட்டுக்காரருடைய ஃபேவரட் தேட்டர் ஸ்க்ரீன் ஒன்று.
காதல் மரியாதை ஒரு மைல்கல். அதே மாதிரி காதல் மரியாதைக்கு அடுத்தபடியாக கில்லி ஒரு மறக்க முடியாத படம். செம்ம super duper hit, summer super special படம் இது. முதல் நாள் முதல் ஷோ நாங்கள் சித்தி பையனை கூட்டுன்னு இந்த படத்துக்கு போனேன். அப்போது அந்த தேட்டரில் ஏசிலாம் கிடையாது, நான் ஏசி தான், ஃபுல்லாக ஃபேன் தான். எங்களுக்கு சீட்டே கிடைக்கல. பெஞ்சில் லாஸ்ட்டில் பெஞ்சில் உட்காந்து பெஞ்செலாம் போடுவாங்க சீட்டு பத்தலைன்னு. திருவண்ணாமலை பாலசுப்ரமணிய டீலக்ஸில் தான் நான் ஃபஸ்ட். இவ பாருங்கள் எப்படி விஜய் படம்னாலே வாய் திறந்து நானும் பாப்பா ஈ போயிட்டு வந்து கூட தெரியாது. அவள் சின்ன வயசில் வந்து அவள் சினிமா போனது இல்லை.
எஸ்,
அவங்க மாமா வீட்டில் ஹோம் தேட்டரில் பார்த்தா, அதோட கே டிவியில் பார்த்தா.
ஆமாம், நாங்கள் வந்து அப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபைவு மே மாதம் லீவில் வந்து எங்கள் மாமா வீட்டில் தான் டிவிடி இருந்தது.
ம் இது re release படம். ஆனால் புது படம் பார்க்குற ஃபீலிங்லேயே அவள் ரொம்ப கிளர்ச்சியாக பார்த்தா.
ஆமாங்க,
அதுவும் பதட்டமாக தான் எனக்கு வேறு பயமாக இருந்தது. த ஏந்திக்கிறது டான்ஸ் ஆடிடுவாளோன்னு.
ஆமாம், எனக்கு என்னை விட்டுருந்தா டான்ஸ் ஆடிருப்பேன் ஒவ்வொரு பாட்டுக்கும். ஆனால் இவர் தான் என் கையையும் காலையும் கட்டி போட்டுட்டார்.
எங்கள் சித்தப்பா பையன் கூட நான் பார்த்தேன் திருவண்ணாமலை பாலசுப்ரமணியம் டீலக்ஸு. அப்புறமா காஞ்சிபுரத்தில் வந்து அருணா பாபுவில் பார்த்தே ஆகணுன்ட்டு நான் இன்னொரு முறை பார்த்தேன்.
இந்த லைட் செட்டிங்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனை சுற்றி வந்து light, tube light, colour colour light, அதுக்கப்புறம் மெழுகுவர்த்தி இதெல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்களாம். இதோ தலைவர் என்ட்ரி ஆகிட்டார் பாருங்க. எந்த அளவுக்கு ஹீரோக்கு வந்து விசில், இவ்வளோ விசில் சத்தம் பறந்தது இந்த படத்தில் தான். அதாவது பிரகாஷ்ராஜும் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் மாஸ் சீனு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன் இந்த சீனு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ செட்டிங்ஸ்லாம் வந்து வேறு மாதிரி மாறி
படத்தில் டான்ஸு செம்ம துள்ளல். இப்போ லேட்டாக வந்தால் கூட பசங்களாம் செம்ம ஆட்டம்.
செம்ம டான்ஸ் ஆடினாங்க ஃப்ரண்ட்டில்.
முன்னாடி ஆடிருந்தானுங்க, நாங்கள் பேக்கில் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு தெரியல.
நாங்கள் பேக் சீட்டாக இருக்கவே எங்களால் எடுக்க முடியல.
இப்போ சினிமாக்கே போனதில்லை. என் கூட வந்து தான் சினிமா பார்க்க ஆரம்பித்தா. அப்படியே புதுசாக ஒரு சின்ன குழந்தை பார்க்குற மாதிரி அதிசயமாக பார்த்துக்கின்னு என்ஜாய் பண்ணின்னு இருந்தா.
ஆமாம், எனக்கு எனக்கு சினிமா அடிக்ட் ஆக்க வச்சதே இவர் தான். எங்கள் வீட்டில் டிவியே வந்து அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகிடும். டிவியே இல்லை. டிவி இல்லாத வீட்டில் இருந்துட்டு வந்துட்டு
அதெல்லாம் இல்லை, இப்போதைக்கு எங்களுக்கு ஏதோ ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கின்னு இருக்கிறத விட ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு பொழுதுபோக்காக போகலாமேன்னு ஆரம்பித்தோம். அதனால் ரொம்ப நாள் கழித்து இந்த படம். ஸோ இது மாதிரி பழைய படம்லாம் வந்தால் நான் கூட்டின்னு போவேன். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடித்து தனுஷ் ப படம் வந்தது. தனுஷ் பாடியிருக்கான் உன் மேலே ஆசை தானே. அதுவும் இது மாதிரி போன வருஷம் கூப்பிட்டுட்டு வந்தேன் ரீ ரிலீஸு. அதுவும் நல்லா போச்சு.
ஆமாம், அது ஃப்ரண்ட் சீட்டில் உக்காஞ்சி பார்த்தோம். தலையை சாய்ச்சின்னு கஷ்டப்பட்டு பார்த்தோம். ஆனால் அதுவும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போச்சு. இதே மாதிரி இவருக்கு பழைய படம்லாம் வந்தால் கூட்டுன்னு போவார்.
இப்போ வர படத்தெல்லாம் பாட்டுங்கள்லாம் அதிகமே கிடையாது. இந்த கில்லியில் அஞ்சு பாட்டு, சரி ரெண்டு எல்லாமே செம்ம ஹிட்டு.
ம்
பாபு தேட்டருக்கு சொல்லவே வேணாம். லைட் செட்டிங், சவுண்ட் எஃபெக்ட்டு பக்கா. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல படம் பார்த்துட்டு வீட்டுக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான் வந்தோம் நாங்கள்.
ம் படம் மூணு மணி நேரம், ஒரு மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ லீவில் வீட்டில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி படத்துக்கு போய் வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.